عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வினுடைய பெரும் கருணையின் காரணமாக ஐநேர தொழுகையினுடைய துஆக்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் முதல் வாரத்தில் சுபுஹு தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய துஆவை நாம் பார்த்திருந்தோம். இரண்டாவது வாரத்தில் லொஹர் தொழுகை மற்றும் அசர் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய துஆக்கள் என்ன என்பதை பார்த்திருந்தோம். சில மாணவர்கள் அதனை இன்னும் மனனம் செய்யவில்லை, கொஞ்சம் பெரிதாக இருக்கிறது, கடினமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லியிருந்தீர்கள். அதனால் அந்த துஆக்களை மீண்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறை படித்து மனனம் செய்து சொல்லிய பிறகு இந்த மக்ரீபினுடைய துஆக்களையும் நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். துஆக்கள்லேயே நாம் கேட்கக்கூடிய முக்கியமான துஆ எது அப்படின்னு சொன்னால், சுபுகனுடைய நேரத்தில் கேட்கக்கூடிய அந்த துஆவும் மக்ரீபினுடைய நேரத்தில் கேட்கக்கூடிய அந்த துஆவும் அல்லாட்ட அதிகமாக கபூலாகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் மக்ரீபினுடைய துவாவை முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையில் மிக விரைவாக நீங்கள் என்ன செய்யுங்க, மனனம் செய்து கொள்ளுங்கள். அழகான அர்த்தங்களை கொண்டதாக இந்த மகரீபு தொழுகையினுடைய துஆ என்பது இருக்கிறது. இந்த மகரீபு தொழுகையினுடைய துஆவை நாம் மனனம் செய்வதன் மூலமாக இம்மையினுடைய பெரும் நற்பாக்கியங்களும் மறுமையினுடைய பெரும் நற்பாக்கியங்களும் நமக்கு கிடைத்துவிடும். அதனால் இந்த துவாவை கண்டிப்பான முறையில் என்ன செய்யுங்க, மனனம் செய்து வைத்து கொள்ளுங்கள். சரி, இப்போ இந்த துவா ஒரு 2 முறை நான் ஓதி காமிக்கின்றேன். அதே போல் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், அதையும் பார்த்து ஓதுங்க. அதே நேரத்தில் இதை மனப்பாடம் செஞ்சு தொழுகையிலையும் என்ன செஞ்சு பாருங்கள், நீங்கள் ஓதி பாருங்கள். அதான் ரொம்ப முக்கியம். தொழுகையிலனா தொழுகையில் இல்லை, தொழுது முடிச்சுட்டு துவா செய்வோம் இல்லையா, அப்படி துவா செய்யும்போது கண்டிப்பாக இந்த துவாவை ஓதுங்க. பாருங்கள். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. இதுக்கு முன்னாடி ஒரு ஹம்து போட்டுக்கணும், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னோ, அல்லது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை வாசி நஅமஹு யுகாஃபி மஸீதா வஅஸ்வன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ், அதுபோல் ஏதாவது ஒரு ஹம்து என்ன செய்யுங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டுக்குங்க. இங்கே சலவாத்தோடையே தான் என்ன செய்கிறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. சரியா?
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا أمسينا منك في نعمة وعافية وستر فأتم نعمتك علينا وعافيتك وسترك في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير وبالإجابة جدير. نعم المولى ونعم النصير. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار அப்படிங்கிறத மகரிபு தொழுகையில் அந்த துஆ ஓதும்போது 7 முறை என்ன செய்து கொள்ளுங்கள், ஓதுக்கொள்ளுங்கள். நம்ம கேட்கக்கூடியதுலேயே ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு வார்த்தை தான், அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னார் அப்படிங்கிற வார்த்தை. இதை 7 முறை என்ன செய்யணும், நீங்கள் ஓதணும். 7வது முறை ஓதும்போது அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னாரி சாலிமீன் அப்படின்னு சொல்லிடணும். அதாவது 6 முறையும் அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னார்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக 7வது தடவை சொல்லும்போது அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னாரி சாலிமீன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றீங்க, ஓதிக்கொள்ளணும். சரிங்களா? وأدخلنا الجنة بسلام آمنين وقنا ربنا شر الظالمين فانصرنا على القوم الكافرين. إلهنا وارزقنا النظر إلى لقاء وجهك الكريم مع لقاء سيدنا محمد صلى الله عليه وسلم أجمعين والحمد لله رب العالمين. பாருங்க, اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا أمسينا منك في نعمة وعافية وستر فأتم نعمتك علينا وعافيتك وسترك في الدين والدنيا والآخرة.
إنك على كل شيء قدير وبالإجابة جدير نعم المولى ونعم النصير. اللهم أجرنا من النار السالمين وأدخلنا الجنة بسلام آمنين وقنا ربنا شر الظالمين. இந்த ஷர்ரல் தாலிமீனுக்கு பின்னாடி சில வார்த்தைகள் நம்ம சேர்த்துக்கலாம். ஷர்ரல் தாலிமீன் வஷர்ரல் ஹாசிதீன் வஷர்ரல் முந்திரீன் வஷர்ரல் முனாஃபிகீன் அப்படிங்கிற ஒரு 3 வார்த்தையை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? ஷர்ரல் தாலிமீன் வஷர்ரல் ஹாசிதீன் வஷர்ரல் முந்திரீன் வஷர்ரல் முனாஃபிகீன் அப்படிங்கிற 3 வார்த்தையை சேர்த்துக்கொள்ளுங்கள் விரும்பினால். ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். إلهنا وارزقنا النظر إلى لقاء وجهك الكريم مع لقاء سيدنا محمد صلى الله عليه وسلم أجمعين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد. اللهم எங்கள் இறைவா, சொல்லி அலா சையதினா முஹம்மதின் எங்கள் தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக. வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் இன்னும் எங்களுடைய தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ சொல்வாயாக. வபாரிக் இன்னும் நீ அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் பரக்கச் செய்வாயாக. வசல்லிம் இன்னும் அவர்கள் மீது நீ சலாம் எனும் நீடேற்றத்தையும் வழங்குவாயாக அப்படிங்கிற சலவாத்தை ஓதி முடிச்சதுக்கு பின்னாடி நாம் துவா கேட்குறோம் இல்லையா? அல்லாஹும்ம எங்கள் இறைவா, யா அல்லாஹ், இன்னா நிச்சயமாக நாங்கள், இன்னா நிச்சயமாக நாங்கள், அம்சைனா மின்க அம்சைனா மின்க ஃபீ நிஅமத்தின் வ ஆஃபியத்தின் வ சித்ரின் ஃபஅதிம்ம நிஅமதக அலைனா.
உன் புறத்திலிருந்து நாங்கள் அருள்கொடைகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் பாவங்களை விட்டும் தூய்மையானவர்களாக இந்த மாலை பொழுதை நாங்கள் அடைந்து விட்டோம். அதாவது இன்னா அம்சைனா மின்க அப்படின்னு சொன்னால் உன்னிடத்திலிருந்து நாங்கள் மாலை பொழுதை அடைந்தோம். எப்படி தெரியுமா? சி நிஅமத்தின், உன்னுடைய நிஅமத்திலும், வ ஆஃபியத்தின், உன்னுடைய உன் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய ஆஃபியத்துக்கு வந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் கொடுக்கலாம். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தாலும் நாங்கள் இந்த மாலை பொழுதை அடைந்து விட்டோம். வ சித்திரின் ஃப அதிம்ம நிஅமத்தக அலைனா, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாவங்களை நீ மறைத்த நிலையில் இந்த மாலை பொழுதை நாங்கள் அடைந்து விட்டோம். வஆஃபியத்தக்க வசித்ரக்க ஃபித்தீனி வத்துன்யா வல் ஆஹிரா. எனவே எங்கள் இறைவா, இந்த உலகத்திலே எங்களுடைய இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எங்களுடைய பாவங்களை நீ மறைத்து விடுவாயாக. இன்னும் எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நீ வழங்கி விடுவாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், எல்லா விஷயங்களின் மீதும் நீயே ஆற்றல் உடையவனாக இருக்கின்றாய். ஒபில் இஜாபதி ஜதீர், ஒபில் இஜாபதி ஜதீர், பதிலளிப்பதற்கு நீயே தகுதியானவனாக இருக்கின்றாய். ஒபில் இஜாபதி, இன்னும் பதிலளிப்பதற்கு ஜதீர், நீயே தகுதியானவனாக இருக்கின்றாய். நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், நீந்தான் அருள்களை வாரி தரக்கூடிய பேரரசனாக இருக்கின்றாய், உதவிகளை அள்ளித்தரக்கூடிய நாயனாக இருக்கின்றாய். அல்லாஹும்ம, எங்கள் இறைவா, அஜிர்னா, எங்களை நீ பாதுகாத்து விடு, மினன்னார், நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு. 7 முறை ஓதுங்க. அல்லாஹும்ம, எங்கள் இறைவா, அஜிர்னா, எங்களை நீ பாதுகாத்து விடு, மினன்னார், நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு, மினன்னார் இஸ்ஸாலிமீன், நிம்மதியான முறையிலே நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு.
வஅத்ஹில்னா, இன்னும் நீ எங்களை நீ நுழைத்து விடு, ஜன்னத, சொர்க்கத்திலே நீ நுழைத்து விடு, பி சலாமின் ஆமினீன், பாதுகாவலும் நிம்மதியும் தரக்கூடிய அந்த சொர்க்கத்தில் எங்களை நீ நுழைத்து விடு. ஒகினா, இன்னும் எங்களை நீ பாதுகாத்து விடு. ரப்பனா ஷர்ரத்தாலிமீன், தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களுடைய அநியாயக்காரர்களுடைய தீங்கிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடு. ஃபன்சுருனா, இன்னும் எங்களுக்கு நீ உதவி புரிந்து விடு. அலல் கௌமில் காஃபிரீன், இறை நிராகரிப்பவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிந்து விடு. இலாஹனா, எங்களுடைய இறைவா, வர்சுக்குனா, எங்களுக்கு நீ வழங்கிவிடு. நல்லுர இலா லிகாஇ வஜ்ஹிக்கல் கரீம், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உன்னை பார்க்கக்கூடிய வாய்ப்பினை எங்களுக்கு நீ வழங்கிவிடு. மஅ லிகாஇ செய்தினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கை பொருந்திய முகத்தின் பரக்கத்தை கொண்டு பார்க்கக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கிவிடு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரிங்களா? இந்த துவாவை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.